ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அரையாண்டு பொதுத் தேர்வுக்கான தமிழ் ஒன்பதாம் வகுப்போட பழைய மாடல், அதாவது பழைய போன வருஷம், அதுக்கு முன்னாடி வருஷம், அதுக்கு முன்னாடி two thousand twenty two, twenty three, twenty four மூணு கொஸ்டின் பேப்பரும் கண்டினியூவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூணு கொஸ்டின் பேப்பரும் நம்ம ரிவிஷன் பண்ணாலே போதுமானது. ஹண்ட்ரடுக்கு கன்ஃபார்மாக சிக்ஸ்டி மார்க்காவது வரும். இந்த மாடலில் தான் வரும். ஸோ இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான். ஸோ இதை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து இதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு இதை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதை மட்டும் படித்தாலே நம்ம கன்ஃபார்ம் பாஸ் ஆகிடலாம். பட் அதிக மார்க் வேண்டாம், மேக்ஸிமம் நீங்கள் ரிவிஷன் பண்ணால் நல்லது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு மெசேஜ் வரும், நோட்டிஃபிகேஷன் வரும். Tamil, English, maths, science, social science and வேறு கொஸ்டின் எதாவது போட்டால் உங்களுக்கு கன்ஃபார்மாக ஒரு மெசேஜ் வரும். ஸோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ் ஆகட்டும். அண்டு லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? கொஸ்டின் வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்து உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். ஸோ ஒரு லைக் போடலாம். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அரையாண்டு பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான தமிழ் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். மதிப்பெண் பார்த்தோமாக்கு ஹண்ட்ரடு, அதில் fifteen one word one word. சரிங்களா students? Fifteen one word maximum book back உள்ள கொஸ்டின், அதாவது பாடத்துக்கு பின்னாடி உள்ள கொஸ்டின் தான் கேட்பாங்க. அப்படி இருந்தால் டூ மார்க் இதுலேருந்து கூட நம்ம வந்து ஒன் மார்க்காக கேட்கலாம். சரிங்களா? ஒன்றாவது கேள்வி, திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதிய ஆண்டு என்ன? ரெண்டு, மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மூணு, ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் யாவை? ஒன்றறிவதுவே ஒற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே. இவ்வடிகளில் அதனோடு என்பதன் எதனை குறிக்கிறது? அதனோடு என்பது. சரிங்களா? பூவாவது காய்க்கும் மலர்கை அடிக்கோடிட்ட சொற்களுக்குரிய இலக்கணம் யாது? சரிங்களா? ஆறாவது பார்த்தவங்க, பல்லவர் கால சிறப் சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று எது? ஏழு, சீவக சிந்தாமணியில் உள்ள இலம்பகங்களின் எண்ணிக்கை எவை? நச்சிலைவேல் கோக்கோய்தை நாடு, நல்யான கோக்கிள்ளி நாடு தொடர்களில் குறிப்பிடப்படும் நாடுகள் யாவை? இந்திய தேசிய இராணுவத்தை டே டேஸ் இன் தலைமையில் டேஸ் உருவாக்கினார். யாரோட தலைமையில் யார் உருவாக்கினார்னு கேட்குறாங்க. பத்தாவது கேள்வியில் மல்லல் மூதூர் வயவேந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? சரிங்களா? பொறிமயிர் வாரணம் டேஸ் கூற்றுரை வயமா புலியோடு குழும டேஸ். இப்பாடலின் மூலம் மதுரையில் டேஸ் இரு இருந்த செய்தி அறியலாம். சரிங்களா? பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க சொல்லியிருக்காங்க. பதினா பன்னெண்டு வந்து பழனம் என்பதன் பொருள் யாது? இப்பாடல் எழுதப்பட்டுள்ள பாவகை என்ன? அறக்காம்பல் இச்சொல்லை பிரித்தெழுதுக. அறக்காம்பல் அப்படின்னா என்னான்னு பிரித்து எழுதணும். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரிங்களா? இந்த கேள்வி ஃபுல்லாக அந்த இதிலிருந்து அந்த பாடலிருந்து. நெக்ஸ்ட் பார்த்தோமாக நம்மளுக்கு டூ மார்க் கொஸ்டின், நாலு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கணும். இதில் டுவெண்ட்டி ஒன் தலை என முடியும் குரட்பாவை கட்டாயம் நம்ம எழுத வேண்டியது உள்ளது. சரிங்களா? மற்ற வந்து ரெண்டு நாலு அஞ்சு பதினாலுலேருந்து இருபதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு மூன்று எழுதுனா போதுமானது. பட் தலை என முடியும் குரட்பாவை எழுதுக. சரிங்களா? விடைகளுக்கேற்ற வினா அமைக்க ஆ வந்து ஆ கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற வினா அமைக்கணும். சரிங்களா? இது ஈஸியான கொஸ்டின், ரெண்டு மார்க்கு. அதுவே நம்ம வந்து விடையாக அம வினாவாக அமைக்கலாம். நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது? டூ மார்க்கு, ரெண்டு பாயிண்ட் எழுதுனா போதுமானது. கனவிலும் இனிக்காதது எவர் நட்பு? பத்தொம்போது இணைய வழியில் இயங்கும் மின்னணு இயந்திரங்கள் நான்கினை எழுதுக. இருபது கருத்து கொண்ட சாரி கற்கொண்ட பச்சை பாம்பு என எதற் எதற்கு உவமையாக காட்டப்பட்டுள்ளது? சரிங்களா? இருபத்தொன்று முக்கியமான கேள்வி, தலை என முடியும் குரட்பாவை கூறுக. அதாவது நம்ம மனப்பாட இது சரிங்களா? அதுக்கடுத்து டூ மார்க் கொஸ்டின்ஸ் அஞ்சு எழுதுனா போதுமானது. வேணும் ஐந்துக்கு மட்டும் குறுகிய விடையிலி, அதாவது டூ ஒரு இது போட்டால் போதுமான. இதில் ஒன் வேர்ட்ஸ் மாதிரி தான், இதை நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மரபு பிழை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர், கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. இதை ஈஸியானது, நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தொடரில் இருவினைகளை அமைத்து எழுதுக. விரிந்தது விரித்தது. சரிங்களா? கலை சொற்கள் தருக. Indian National Army sugar cane juice. Indian National Army என்றா இந்திய தேசிய இராணுவம். சுகர் கேன் ஜூஸ்னா கரும்பு குளிர் சாதனமா ஜூஸ்க்கு என்னன்னு பார்த்துங்க. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஆகுபெயரை எடுத்து எழுதுக. மாமாவின் வருகையால் வீடே மகிழ் மகிழ்கிறது. ரெண்டாவது வந்து நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. சரிங்களா? தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க. கற்றோருக்கு சென்ற. அதுக்கடுத்து சித்திரமும் கைப்பழக்கம் செம்பு என்னமோ சொல்லுவாங்க. நான் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்னால அவ்வளோவா நம்மளுக்கு ரிமெம்பர் பண்ண முடியல. But I will update for you students. Okay. சமைக்கின்றார் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. சரிங்களா? படங்களை பார்த்து படங்களை இணைத்தால் கிடைக்கும் நூல்களின் பெயர்களை எழுது. சரிங்களா? அதோட வந்து நூல்களின் பெயர்களை எழுது. அதுக்கடுத்து மூணு மார்க் கேள்வி. சரிங்களா? டோக்கியோ கேட்ஸ் குறிப்பு வரைக. என் சமகால தோழர்களே க கவிதையில் கவிஞர் விடுக்கும் வேண்டுகோள் யாது? அதுக்கடுத்து உரை பத்தியை படித்து கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளி. இதை வந்து நம்ம ரீட் பண்ணிவிட்டு இந்த மூணு கேள்வி கேட்டிருக்காங்க, அதை மூணு கேள்வினா போதும், மூணு மார்க். சரிங்களா? அதுக்கடுத்து மூணு மார்க்கு. முப்பத்தி நாலு ஒன்றறிவதுவே என தொடங்கும் பாடலை எழுதுக. மற்ற ரெண்டு நீங்கள் ஏதாவது ரெண்டு எழுதுனா போதுமானது. ஆனால் தேர்ட்டி ஃபோர் கட்டாயம் நீங்கள் எழுதணும். அதுக்கடுத்து த்ரீ மார்க் கொஸ்டின், எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமான விடையளி. இயல்பு புணர்ச்சி மற்றும் விகார புணர்ச்சி விளக்கு அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தோர் குன்றுப செய்தல் இலர். அழகிட்டு வாய்ப்பாடு எழுதுக. துணை வினைகளின் பண்புகள் யாவை? சரிங்களா? இது வந்து ஸ்மால் கேள்வி. அதுக்கடுத்து பிக் கொஸ்டின்ஸ் ஃபைவ் மார்க்ஸ். சரிங்களா? அனைத்து வினாக்களுக்கும் இடையில் இது அல்லது கேள்வி. பெரிய புராணம் காட்டும் திருநாட்டு சிறப்பினை தொகுக்க நயம் பாராட்டுக. அதுக்கடுத்து ரெண்டுமே ஏதாவது ரெண்டு எழுதுனா போதுமானது. முப்பத்தி ஒம்பது பத்து மார்க்கும் அது சேம் ஒன்று, இது இல்லைன்னா இது எழுதலாம். சரிங்களா? நாற்பதில் வந்து நம்ம பார்த்தோமாக்க புத்தக திருவிழா செப்டம்பர் பத்தொம்போது இருபத்தெட்டு வரை சரஸ்வதி மகால் நூலகம். இதை வந்து விளம்பரம் தயாரிக்க, இதை வந்து விளம்பரம் மாதிரி இதை தயாரிக்க சொல்லியிருக்காங்க. நாற்பத்தொன்று காட்சியை கண்டு கவிநூல் எழுதுக. அந்த காட்சியை பார்த்து நம்ம கவிதை மாரி எழுதணும். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு பின்வரும் முறை பத்தியை படித்து கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளி. இதை வந்து ரீட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஈஸியாக வினாக்களுக்கு எழுதலாம். இது ஈஸியானது ஸ்டூடெண்ட்ஸ். இந்த மாரி கேள்விலாம் விட்டுறாதீங்க. இந்த மாரி கேள்வி தான் நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பார்த்து கரெக்டாக ரெண்டு தடவை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆன்சர் எழுதுங்க. சரிங்களா? தமிழர் வரலாறு எத்தகையானது? இதில் நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ண, தமிழர் வரலா வரலாறு எத்தகையானன்றதை விட்டுட்டு தமிழக வரலாறு வ வரலாறு அப்படி போட்டு அதுக்கடுத்து எழுதணும். சங்ககால தமிழர்கள் எத்தகைய வாழ்வு வாழ்ந்தனர்? தமிழக சாரி சங்ககால தமிழர்கள் அதுக்கடுத்து அப்படி சொல்லி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? விடையிலேருந்து வினாலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து eight mark question, big question. ஆ இதுதான் சப்சே சாரி ஹையஸ்ட் மார்க் கொஸ்டின் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாற்பத்தஞ்சு. இது வந்து ஆறுக்கு ஆறு நீங்கள் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்து செய்திகளை எழுது. ஏதாவது ஒரு பெண்கள் சாதனை பெண்கள்னா அது வந்து எக்ஸாம்பிள் எந்த ஃபீல்டாக இருக்கட்டும், எஜுகேஷன், கேம், சயின்ஸ், எந்த ஃபீல்டாக இருக்கட்டும். இப்போ நம்ம சைனா நேவால், பிவி சிந்து அங்கே எழுதலாம். இல்லைன்னா நிர்மலா சீதாராமன் பொலிட்டிக்ஸ் எழுதலாம். ஏதாவது ஒரு பெண் எழுதலாம், நம்ம வந்து எழுதலாம். நிறையா இருக்குது சொல்கிறதுக்கு. ஸோ நீங்கள் எழுதலாம். சரிங்களா? நீங்களாம் கூட படிக்கலன்றாலும் நீங்கள் உங்கள் அனுபவத்தை வச்சு கூட எழுதலாம். தூது அனுப்ப தமிழே சிறந்தது என்பதற்கு தமிழ் விடுதூது கூறும் காரணங்கள் யாவை? இசைக்கு நாடு மொழி இனம் தேவையில்லை என்பதை செய்தி கதை மூலம் விளக்குக. எங்கள் ஊர் சந்தை என்னும் தலைப்பின் நாளிதழ் செய்தி தயாரிக்க. இது வந்து இம்பார்ட்டண்டான கேள்வி. இது ஃபுல்லாகவே ஆறுக்கு ஆறும் படிச்சுங்க. நீரின்றி அமையாத உலகு எனும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. அதுக்கடுத்து அவங்களா கொடுத்துருக்காங்க முன்னுரை, தமிழர்கள் வீர விளையாட்டு என்ன, இலக்கியங்களில் ஏறுதழுவுதல், தமிழர் அறம் பண்பாட்டு அடையாளம், நமது கடமை கடமைகள். ஆ இது வந்து முக்கியமான கேள்வி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கூட பார்த்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே மாடல் கொஸ்டின் பேப்பர் அரையாண்டுக்கான பார்க்க போகிறோம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஏற்கனவே வந்து நம்மளுக்கு டைம் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ நான் வந்து ஸ்லோவாக இது பண்ணுறேன், நீங்களாம் ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் பிக் கொஸ்டின் மட்டும் ரீட் பண்ணுறேன். Okay, if you don't mind. இப்போ நம்ம ரொம்ப க கண்டினியூவாக படிச்சுட்டே போனோமாக்க அது ரொம்ப டைம் ஆயிரும். ஸோ நீங்கள் இதை பார்த்துக்குங்க. அண்டு கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. இதோட பிடிஎஃப் நான் வந்து உங்கள் எப்படி எதில் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிஎஃப் வேண்டாம், நம்ம லிங்க்கில் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு நம்ம லிங்க் இருக்கும் டெலிகிராம், அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பிடிஎஃப் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது one words, fifteen one words same. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கும் டூ மார்க்ஸ். சரிங்களா? அதில் கேட்டது இதில் கேட்கல, ரெண்டுகளும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ ரெண்டுமே படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஆனால் மாடல் எல்லாம் ஒன்று. சரிங்களா? சேர்ந்து மாறு மாற்று மாடல் எல்லாமே ஒன்று. அதில் கேட்டிருந்தாங்க பாருங்கள், இந்தியன் நேஷ்னல் ஆர்மி எக்ஸ்கவேஷன் அது கேட்கல. ஆனால் பட் இந்தியன் நேஷ்னல் ஆகுபெயர் விளக்க முக்கியமான கேள்வி. இந்தியன் நேஷ்னல் ஆர்மி வந்து ரெண்டுலுமே கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஏறு தழுவுதல் திணைநிலை வாழ்வதுடன் எவ்விதம் பிணைக்கிறது? இந்த கொஸ்டின் வந்து முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கவே. ஏறு தழுவுதல் என்றால் என்ன? அது ரொம்ப ஈஸியான கேள்விகள். நம்ம வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுலேருந்தே நம்ம ஆன்சர் எழுதலாம். Thirty one sorry thirty four என்ன அதில் தொடங்கும் முத்துளராயிரம் மனப்பாடல், ரெண்டுமே மனப்பாட பகுதி, இது இம்பார்ட்டன்ஸ். ஸோ படிச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உங்கள் நண்பருக்கு பிறந்த நாள், அதுக்கு எழுதலாம். உங்கள் உள்ள நூலகத்திற்கு தமிழ் அதை வந்து ஒரு இது மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. கடிதம் காட்சி கொஞ்சம் நம்மளுக்கு கிளியராக இல்லை, அதை பார்த்து நம்ம எழுதலாம். அதுக்கடுத்து வந்து இது பாருங்கள், இங்கிலீஷ் உள்ளதை தமிழில் எழுதணும். சரிங்களா? அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான், பட் எழுதலாம், ஈஸியாக எழுதலாம். அதோட மீனிங் புரிஞ்சுக்கிட்டு. பிக் மார்க் வந்துருச்சு பாருங்கள், எட்டு மார்க். தூது அனுப்ப தமிழே சிறந்த என்பதற்கு தமிழ் விடு தூது காட்டும் காரணங்கள் விளக்கி எழுதுக. ஏமாங்காத நாட்டு வளம் குறித்து வர்ணனைகளை உம் ஊரில் வளங்களோடு ஒப்பிடு. நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்து செய்திகளை விவரிக்க. இந்த கேள்வி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் கேட்டிருந்தாங்க, நான் சொன்னேன்ல. சரிங்களா? அப்போ ஒரு எட்டு மார்க் வந்துருச்சா? அந்த அந்த ஆண்டு நம்மளுக்கு ஒரு நீரின்றி அமையாத உலகு, இந்த ரெண்டு கேள்வியுமே திரும்பி திரும்பி கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நீங்கள் பாருங்கள், எங்கள் ஊர் சந்தை அதுலேயும் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? மூணு கேள்வி வந்துருச்சு. அப்போ பார்த்தீங்களா, அதுதான் நம்ம வந்து நம்ம கொஸ்டினை ரிவிஷன் பண்ணணும். நம்ம கொடுக்குற கொஸ்டின் அதாவது ஓல்டு கொஸ்டின் தான், பட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? Two thousand twenty four same model and fifteen one words நீங்களாக வந்து ரீட் பண்ணிக்கோங்க, மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரீடு பண்ணும்போது அது முக்கியம்ன்றது தெரியும். சரிங்களா? Just read it, read once. ஒரு தடவை ரீட் பண்ணால் போதும், பட் ஆன்சரோட தெரிஞ்சு ரீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு மறக்காது. சரிங்களா? இதில் பாருங்கவே, டூ மார்க் கொஸ்டின் அங்கே கேட்டிருந்து இதில் கேட்டிருக்காங்க. மிகுதியான் நடுக்கல் என்றால் என்ன? சரிங்களா? ஒரு சில கேள்வி கேட்டிருக்காங்க, அப்படி ஒன்றும் வந்து ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட் இல்லை. சரிங்களா? ஆனால் மாடல்ஸ் ஒன்று. சரிங்களா? வல்லினம் மிகும் இடங்கள் இரண்டனை ஒரு பணிந்து பணிந்து மாறு மாற்று அதில் கேட்டிருந்தாங்க, இதுலேயும் கேட்டிருக்காங்க பாருங்கள். சரிங்களா? ஒரு சிலது வந்து அப்படியே சேமாக தான் வந்திருக்கு. சரிங்களா? அப்போ மூணு நம்ம படிச்சோமாக்க மூணுலேருந்து நம்ம ஈஸியாக அடித்து மார்க்கு தூக்கிடலாம். சரிங்களா?
அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் விதைக்காமலே முளைக்கும் விதைகள். இத்தொடரின் வழி சிறு பஞ்ச மூலம் தெரிவிக்கும் கருத்துக்களை விளக்குக. இதை நீங்கள் ரிவிஷன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ரிவிஷன் பண்ணாமல் எதுவும் இது பண்ண முடியாது. சரிங்களா? பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர் விளக்குக. அதெல்லாம் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். சரிங்களா? அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் காட்சியை வச்சு நம்ம க கவிநூறு எழுதுக. இது கன்ஃபார்மாக எல்லாத்துலேயும் கேட்குறாங்க. ஒரு காட்சியை நீங்களாக இமேஜினேஷன் பண்ணி அது அதில் ஒரு கருத்து இருக்க மாதிரி நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஜஸ்ட் டூ டைம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. நீங்கள் ஈஸியாக ஃபைவ் மார்க் ஃபுல்லாகவே வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த மொழிபெயர்க்க practice what you have learnt. சரிங்களா? Winners don't do different things, they do things differently. Shiv Khare. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் டீப்லி கொஞ்சம் புரியணும். யூனி யூனியன் ஸ்ட்ரென்த், ஒற்றுமை, வலிமை, இந்த அப்படி ஒரு சிலது நீங்களாக ரிவிஷன் பண்ணாலே புக்கிலேருந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். சரிங்களா? இங்கிலீஷ் கொஞ்சம் நோ ப்ராப்ளம், பட் கொஞ்சம் டிஃபிகல்ட்டு. நீங்கள் என்ன படித்தா தெரிஞ்சுக்கலாம். இதில் பாருங்கள், இதுலேயும் அதே கேட்டிருக்காங்க பாருங்க. நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்து செய்திகளை விவரிக்க. இந்த கேள்வி கட்டாயம் வருது. சரி ஸ்டூடெண்ட்ஸ், ஓகே. எனது பயணம் என்ற தலைப்பில் அது சாலை பாதுகாப்பு, முன்னுரை முடிவுரை, தண்ணீர் கதை எல்லாமே வந்து நீங்கள் எயிட் மார்க்கு கன்ஃபார்ம். அந்த மூணு கொஸ்டினை பார்த்தாலே போதும், நீங்கள் எயிட் மார்க்கு உங்களுக்கு கம்பல்சரி. நீங்கள் மூணுமே அட்டன் பண்ணலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்து செய்திகளை விவரிக்க அது மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். ஏதாவது ஒரு பெண்களை பற்றி நீங்கள் ஒரு சாதனை உங்களுக்கு பிடிச்சது, பொலிட்டிக்ஸ் பிடிச்சா பொலிட்டிக்ஸ் பென்சில் பெண்களை படிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் புக்ஸில் உள்ளதை படிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜென்ரலாக கூட எழுதலாம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு நினச்சிருக்கேன் நினைக்கிறேன். அண்டு நீங்கள் வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் ஒன் திங், உங்களுக்கு மோஸ்ட்லி உங்களோட பிடிஎஃப் வேணும்னா நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணி ஹாய் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video. And உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.